ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நாமக்கல் ரோடு, திருச்செங்கோடு ரோடுன்னு சொல்லுவாங்க, நல்லிப்பாளையம். அங்கே வந்து ஸ்வீட் கடை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்வீட் கடை நம்ம பார்க்கலாங்களா? ஸ்வீட் எல்லாம் என்ன ரேட்டுன்னு தெரில, நம்ம என்ன ஏதுன்னு கேட்கலாம். ஓகேவா? திருச்செங்கோடு ரோடுன்னு சொல்லுவாங்க இதை. நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்களா? தாத்தா, இது எதுக்கு வச்சிருக்கீங்க? பாதுஷாக்கா? பாருங்க, பாதுஷாக்கு இப்படி தான் பாவு காய்ச்சிட்டு பாதுஷா வந்து இது பண்ணுவாங்க. நம்ம பாதுஷா பார்க்கலாமா? பாருங்க, இதெல்லாம் பாதுஷா. நம்ம உள்ள பண்ணுற இடத்துக்கே வந்து பார்க்குறோம் பாதுஷா எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. முத வந்து இங்கே பாவு காய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து பாதுஷா. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாவில் வந்து ஊற வச்சிருவாங்க. என்னங்கண்ணா இது?
மைசூர் பாக்.
மைசூர் பாக்கா? எப்படி, நெய் மைசூர் பாக்கா இல்லை என்ன?
ஆயில் மைசூர்.
ஆ, அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மைசூர் பாக்கு கிளறிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இங்கே நாமக்கல்லுன்னு சொல்லுவாங்க, நல்லிப்பாளையமா. அங்கே வந்தீங்கன்னா நமக்கு சூடாகவே நமக்கு பலகாரம் எல்லாமே இதாகுது. நம்ம தீபாவளி எப்படி கொண்டாடுறது? ஸ்வீட்டோட கொண்டாடணும். ஓகேவா? நம்ம உள்ள வந்தாச்சு. இங்க பாருங்க, எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. இது என்ன அல்வா?
கோதுமை அல்வா.
கோதுமை அல்வாவா? நல்லா ஒரு ரெட் கலர்ல சூப்பரா இருக்கு இல்லைங்களா? இங்க பாருங்க, மிச்சரு. நல்லா காரசாரமா இருக்குமா?
சூப்பரா இருக்கும், வந்து சாப்பிட்டு பாருங்க.
அப்படியா? ஓகே, நம்ம அது ஏட் முடிச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். ஜிலேபி இது எவ்வளோங்க? மினி ஜிலேபி.
மினி ஜிலேபி 300 ரூபாய்.
இது 300ங்களா? மினி ஜிலேபி 300ங்களா? இது என்ன மைசூர் பாக்கு?
சாதா மைசூர் பாக்கு 270.
270ஆ? சாதா மைசூர் பாக்கா?
சாதா மைசூர் சாதா இது 270ங்க.
லட்டு? ஓ, 270. ஜிலேபி பாருங்க. வாவ், என்ன இவ்வளோ இவ்வளோ பெருசா இருக்கு. ஜிலேபி எவ்வளோ கிலோ?
கிலோ 300 தாங்க.
300ஆ? பாதுஷா?
270.
270ஆ? இதே என்ன மைசூர் பாக்கு மாதிரியே இருக்கு. இது என்னது?
பாதாம் கேக்.
பாதாம் கேக்குங்களா? ஓ, 270ஆ?
270.
ஓ, அல்வா?
270ங்க. இது கருப்பட்டி மைசூர் பாக்கு டேஸ்டா இருக்கும்.
கருப்பட்டி மைசூர் பாக்கா?
270.
ஓ, கருப்பட்டி, அதனால தான் கருப்பு கலர்ல இருக்குதோ. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா பார்க்கும்போது நல்லா கலர் கலரா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நாமக்கல் மாவட்டம். இது என்ன ஊருங்க? இது என்ன ஊரு?
இது
நல்லிப்பாளையமா? ஓ, நல்லிப்பாளையம் யூகே பேங்க் பக்கத்துலங்களா? திருச்செங்கோடு ரோடு. எல்லாமே கம்மி விலை தான். நீங்கள் அதிகமாக வாங்குற மாதிரி இருந்தால் குறைச்சும் கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ரேட்டு தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் போடுறோம், நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்க. ஓகேவா? Okay friends, bye.